எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒம்பது சென்ட்டுங்க. ஒம்பது சென்ட்டில் வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து சைட்டுங்க. சூப்பரான வீடுங்க. நீங்கள் வந்தால் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. இபி தண்ணி பைப்பு எல்லாம் இருக்குது. ரெட்டின் பாத்ரூம் எல்லாம் இருக்குதுங்க. பாருங்க, ஒம்பது சென்ட் வடக்கு பார்த்து வீடுங்க. சொல்லும் விலை இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாருங்க. ஒம்பது சென்ட்டுக்கு சேர்த்தி அதுலேருந்து நெகாசிபிள் ஆகுங்க. வீடு வந்து சாவி இல்லை, திறந்து பார்க்க முடியல. அதனால் இப்படியே வீடியோ போட்டுக்கிறேன். நேராக வாங்க, திறந்து காட்டிடலாம். அருமையான ஊருக்குள்ளே இருக்குதுங்க. இது கோவை டு, அதாவது திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து நெகமம், நெகமத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குதுங்க இந்த பூமி. இந்த பூமி சீக்கிரம் இந்த வீடுங்க. இந்த வீடு வேணும்னா சீக்கிரம் கால் பண்ணுங்கள். நிறைய கேட்டிருந்தீங்க வீடு வேணும்னு, அவங்களுக்காகவே வீடு போட்டிருக்குதுங்க. இது பாருங்க, ரெட்டின் பாத்ரூம் இதுங்க. இது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தண்ணி வர்றதுக்கு பைப் லைனுங்க இருக்குது பாருங்கள். சொல்லும் விலை இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒம்பது சென்ட்டுக்கு சேர்த்தி அதிலேருந்து நெகாசிபிள் ஆகும். நல்லா ஊருக்குள்ளே இருக்குதுங்க. தட வசதியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடு வடக்கு பார்த்துங்க, பெரிய ஈபி லைனோடு இருக்குது. நீங்கள் வந்தால் குடி இருக்கலாமுங்க. ஜம்முன்னு இருக்குது. பாரம்பரிய வீடுங்க, பழைய வீடு, பூரா தேக்கில் போட்டிருக்குறாங்க. நல்லா இருக்குது வீடு. நீங்கள் எடுத்து இன்னும் ரெண்டு வீ இன்னொரு வீடும் கூட கட்டலாமுங்க கிழக்கு பார்த்து. அந்த அளவுக்கு வசதி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், செவுரு அந்த புற சைடெல்லாம் சுற்றி வர செவுரு வச்சுருக்குறாங்க. இந்த புறம் பார்த்தீங்கன்னாலும் செவுரு வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு அறுதி கரெக்டாக வந்துருங்க. அந்த புறமும் செவுரு வச்சுக்கிறாங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சோண்டு லைட்டாக செவுரு ஒரு பத்து அடிக்கு செவுரு வச்சு கேட்டு போட்டிங்கன்னா ஒரு தனி காம்பவுண்ட் ஆயிருங்க. டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இருபத்தஞ்சி லட்சம் கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகும். யாருக்கு பிடிச்சிருந்தாலும் முதல்ல வரும் கஸ்டமருக்கு கண்டிப்பாக இந்த வீடு பிடிச்சதுன்னா பேசலாமுங்க. நன்றி.